நம்ம எல்லாரோட வாழ்க்கையும் ஒரு சக்தி கண்ட்ரோல் பண்ணுது தெரியுமா? அதுதான் அரசு. நம்ம டெய்லி ஃபாலோ பண்ற டிராஃபிக் ரூல்ஸ்ல இருந்து நம்ம கட்டுற வரி வரைக்கும் எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற இந்த பெரிய சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம் வாங்க.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். எதுக்காக நாம ஒரு குறிப்பிட்ட சட்டதிட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறோம்? இந்த கண்ணுக்கே தெரியாத அதிகாரத்தோட மூலம் எது? இந்த கேள்விக்கு பதில் தேடுறது தான் நம்மளோட இன்னைய நோக்கம்.
சரி, முதல்ல அரசுனா என்னன்னு பாத்துரலாம். இது நீங்க நினைக்கிற மாதிரி வெறும் அரசியல் கட்சிகளோ இல்ல பெரிய பெரிய கம்பெனிகளோ கிடையாது. அதுக்கும் மேல ஒரு சமூகத்தோட உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஒரு அமைப்பு. முதல்ல அதை நாம சரியா புரிஞ்சுக்கணும்.
இது ஒரு பிரமிட் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த பிரமிடோட உச்சியில இருக்கிறது தான் அரசு. அதுக்கு கீழே தான் மத்த எல்லா அமைப்புகளும் வருது. ஒரு சமூகத்தோட இறுதி முடிவை எடுக்கிற அதிகாரம் இங்க தான் இருக்கு. வேற எந்த ஒரு அமைப்புக்கும் இந்த தனிப்பட்ட அதிகாரம் கிடையவே கிடையாது.
இப்போ நம்மள பல பேர் குழப்பிக்கிற ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். அரசுக்கும் அரசாங்கத்துக்கும் என்ன வித்தியாசம்? இந்த குழப்பத்தை சரி பண்ணாதான் அரசோட உண்மையான ஸ்வபாவத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
இங்க பாருங்க, அரசாங்கம்ங்கிறது ஒரு நாட்டை இயக்குற மிஷின் மாதிரி. பார்லிமெண்ட், போலீஸ், கோர்ட்ஸ் இதெல்லாம் தேர்தல்ல இதுங்க மாறலாம். ஆனா அரசு அப்படி இல்ல. அது இந்த மிஷின்களுக்கெல்லாம் பவரை கொடுக்கற ஒரு நிரந்தரமான கட்டமைப்பு. உதாரணத்துக்கு இந்தியால அரசாங்கங்கள் மாறிக்கிட்டே இருக்கலாம். ஆனா இந்திய அரசுங்கிற அமைப்பு நிரந்தரமானது.
ஓகே, அப்போ அரசோட சூப்பர் பவர் என்னன்னு பார்க்கலாமா? தன்னோட எல்லைக்குள்ள இருக்கிற எல்லாரையும் எல்லாத்தையும் அரசு எப்படி தன்னோட இறுதி அதிகாரத்துக்கு கீழே வச்சிருக்கு? அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் இருக்கு. மொத சக்தி இறைமை அதிகாரம், இல்லனா சாவரன்டி. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு நாட்டுக்குள்ள சட்டங்களை உருவாக்கவும் அதை அமல்படுத்தவும் அரசுக்கு மட்டும்தான் முழு உரிமை இருக்கு. வேற எந்த நிறுவனமும் அது எவ்ளோ பெருசா இருந்தாலும் சரி, நாங்க ஒரு புது சட்டம் போடுறோம்னு சொல்லவே முடியாது. அந்த ஃபைனல் அத்தாரிட்டி அரசுக்கு மட்டும்தான் சொந்தம்.
இப்போ இறைமைங்கிறதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். அதாவது ஒருத்தரை தண்டிக்கிறது, கட்டாயப்படுத்துறது மாதிரியான வன்முறை செயல்களை சட்டப்படி செய்யறதுக்கான முழு உரிமை அரசுக்கு மட்டும்தான் இருக்கு. இது கேட்க கொஞ்சம் கடுமையா இருக்கலாம், ஆனா இதுதான் அரசோட அதிகாரத்தோட ஆணிவேர்.
இதுவரைக்கும் அரசு என்னன்னு பார்த்தோம். இப்போ கொஞ்சம் ஆழமா போய் அரசு ஏன் இருக்குன்னு பார்க்கலாம். அதோட நோக்கம் என்ன, நமக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம், இத பத்தி பெரிய பெரிய தத்துவ ஞானிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கொஞ்சம் ஆராய்வோம்.
இந்த அட்டவணைய பாத்தீங்கன்னா அரசு பத்தி எவ்ளோ வித்தியாசமான கருத்துக்கள் இருக்குன்னு புரியும். அரிஸ்டாட்டில் மாதிரி ஆளுங்க அரசுங்கிறது மக்களோட பொது நன்மைக்காக இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா கார்ல் மார்க்ஸ் என்ன சொல்றாருன்னா, இது ஆளும் வர்க்கம் மத்தவங்கள ஒடுக்குறதுக்கான ஒரு டூல், அவ்வளவுதான்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் ஜான் லாக் மாதிரி ஆளுங்க அரசுங்கிறது மக்களோட சம்மதத்தோட அவங்க உரிமைகளை பாதுகாக்க மட்டும்தான் செயல்படணும்னு வாதிடுறாங்க. இந்த மாறுபட்ட பார்வைகள் தான் இன்னைக்கு வரைக்கும் அரசியல் விவாதங்களை வடிவமைக்குது.
இதுல சமூகவியலாளர் மேக்ஸ் வெபரோட வரையறை ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
அவர் சொல்ற மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரியோ இல்ல ராணுவ வீரரோ வன்முறைய பயன்படுத்தினா அது சட்டப்படி சரி. ஆனா அதே விஷயத்த வேற யாரும் செய்ய முடியாது. இந்த ஏகபோக உரிமைதான் அரச மத்த எல்லா அமைப்புகள்ல இருந்தும் தனிச்சு காட்டுது.
வெபரோட பார்வைக்கு நேர்மாறா ஜான் லாக் அரசோட அதிகாரத்துக்கு மூலமே மக்கள்தான்னு சொல்றாரு. நாம தேர்தல்கள் மூலமா நம்ம சம்மதத்தை தெரிவிக்கிறோம். அந்த சம்மதத்தோட அடிப்படையில தான் அரசு நம்ம உயிரையும் சுதந்திரத்தையும் பாதுகாக்கணும். இதுதான் நவீன ஜனநாயகத்தோட அடித்தளம்.
ஆக இவ்ளோ நேரம் நாம பேசினது வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா புரியுது. நம்ம சமூகத்துல எல்லா அரசியல் அதிகாரத்தோட இறுதி மையமா இருக்கிறது அரசுதான். நாம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயங்களை இங்க தொகுத்து பார்க்கலாம். எல்லா அரசியல் அதிகாரமும் அரசு கிட்ட இருந்து தான் உருவாகுது. அதுதான் அரசாங்கத்துக்கு அதிகாரம் கொடுக்குது. இறைமை அதிகாரமும் வன்முறை மேல இருக்கிற ஏகபோக உரிமையும் அதுகிட்ட தான் இருக்கு. இதுதான் நம்ம வாழ்க்கையில இருக்கிற ரொம்ப சக்தி வாய்ந்த நிறுவனமா அரச மாத்துது.
இறுதியா உங்களுக்கான ஒரு கேள்வி. இவ்ளோ நேரம் நாம பேசின இந்த அரசுங்கிற அமைப்புக்கு நீங்க தனிப்பட்ட முறையில ஏன் அடிபணிஞ்சு போறீங்க? அது பாதுகாப்பு கொடுக்குங்கிறதாலயா, இல்ல சமூக நன்மைக்காகவா, அல்லது வேற வழியே இல்லையா? அரசின் அதிகாரத்தோட உங்களுக்கான உறவு என்னன்னு ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க.